ஊக்கமுடைமை அதிகாரத்துல மூணாவது திருக்குறள், ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஸோ இதனோட அர்த்தம், பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார். ஓகே, ஸோ ஆக்கம், ஆக்கத்தை, செல்வத்தை இழந்துட்டனே அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு நாளும் கவலைப்பட மாட்டாங்க. ஓகே, ஒரு நாளும் துன்பப்பட மாட்டாங்க. யாரு யார் அப்படி துன்பப்படாம இருப்பாங்க அப்படின்னா, ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஓகே, ஸோ ஒரு ஊக்கத்தை, மன உறுதியை, விடாமுயற்சி உறுதியா வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க. ஓகே, அவங்க வந்து செல்வம் போயிருச்சே, ஐயோ என்கிட்ட இருந்த ஒட்டுமொத்த செல்வம் போயிருச்சேன்ட்டு ஒரு நாளும் வருத்தப்பட மாட்டாங்க. ஏன்னா பணத்தை, செல்வத்தை எப்போ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், ஆனால் அந்த ஊக்கம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், அதை வச்சு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது இந்த திருக்குறள் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இது இது எந்த திருக்குறள் வந்து ஊக்கமுடைமை அதிகாரம், ஊக்கமுடைமை அதிகாரம் எந்த இயல்ல வருதுன்னா அரசியல், அரசியல் எந்த பாலில் வருதுன்னா பொருட்பால். ஓகேவா? ஸோ கொஸ்டின் டைப்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, எப்படி எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறது. ஸோ வார்த்தைகள் சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு அதோட ஓவரால் அதோட அரேஞ்ச் பண்ண சொல்லியும் கேட்குறாங்க. ஓவரால் மீனிங், ஒவ்வொரு குறிப்பிட்ட வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு படிங்க. இருபது அதிகாரம் இரநூறு திருக்குறளையும் அந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இதனால ஆன்சர் பண்ண முடியும். Thank you.